Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டே நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் ஒரு டெம்போ வரதை பார்க்குறோம். எதிரில் ஒரு பெரிய யானை நடந்து வந்துட்டு இருந்ததை பார்த்ததும் உடனே வண்டியை நிறுத்தி வண்டியில் இருந்தவங்க எல்லாரும் இறங்கி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பெரிய டெம்போவை யானையோட உருவத்துக்கு ரொம்ப சின்னது தான். உள்ளே எட்டி பார்த்தது ஆட்கள் யாரும் இல்லாததுனால அது மெதுவாக நடந்து போயிட்டே இருக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல டெலிவரி கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கிறாரு. இன்னும் கேட்டு பக்கம் கூட வரல, அதுக்கு முன்னாடியே இந்த நாய் ரெடியா நிக்குது. வீட்டுல இனி நாய் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் வண்டியை விட்டு கீழே இறங்கணும் போல. எங்க காருக்கு முன்னாடி ஒரு ஒட்டகம் வந்து நின்னுது. ஒட்டகம் ரொம்ப சாதுவான விலங்கு தானே, இது என்ன செய்யும் அப்படின்னு நினைச்சா கார் கண்ணாடியை அப்படியே கவ்வி தூக்கிடுச்சு. துணி காய போடுற கிளிப்பை தூக்குற மாதிரி இப்படி ஈஸியா தூக்கிடுச்சு. இதே மாதிரி எங்க காருக்கிட்ட மல்லுக்கு வந்த ஒரு மாடை தான் பாக்குறோம். இந்த மாடு காரை தூக்கிடுமா அப்படிங்கிறது நம்ப முடியாத விஷயம் தான். ஆனா சந்தேகத்துக்கு இடமே இல்லை. ரொம்ப ஈஸியா அந்த காரை இவ்வளவு உயரத்துக்கு தூக்கிடுச்சு. நல்ல வேளை உள்ள ஆட்கள் யாரும் இல்ல. எங்க இந்த வீடியோல கிரவுண்ட்ல நிறைய பேர் நின்று பேசிட்டு இருக்கிறத பாக்குறோம். திடீர்னு எங்கிருந்தோ வந்தது ஒரு மாடு. இதை யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. எங்கேயும் ஓடுறதுக்கும் வழி இல்லை. எங்க ஜீப்ல போயிட்டு இருக்கும்போது எதிரில் ஒரு யானை வந்தது. வண்டியை முன்னாடி கொண்டு போகவே முடியாது. அப்படி ரிவர்ஸ்ல வந்துகிட்டே இருந்தாங்க. எவ்வளவு தூரம் தான் அப்படி பின்னாடி போய்கிட்டே இருக்கிறது. யானையும் முன்னாடி ஓடி ஓடி வந்துகிட்டே தான் இருக்குது. இதுக்கு ஒரு முடிவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் வண்டி வேகமாக போகும்போது யானையும் வேகமாகவே வருது. கடைசியில் ஒரு கட்டத்தில் எல்லாரும் கத்துனதுனால அந்த சத்தத்தை கேட்டு யானை வழியை திருப்பிடுச்சு. இது நமக்கு ஒரு அதிர்ஷ்டமான நேரம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அன்னைக்கு தப்பி இருக்கிறாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது இந்த கரடி ஒரு ட்ரம்முக்குள்ளே கொண்டு தலையை விட்டு அதிலே மாட்டிக்கிச்சு. அந்த தலையை அதால் வெளியே எடுக்கவே முடியல. இப்படியே சிக்கி கண்ணு தெரியாமல் இருந்த கரடிக்கு உதவி செய்யறதுக்காக இத்தனை பேர் வந்திருக்கிறாங்க. அப்படியே இருந்தால் அதால் சாப்பிடவும் முடியாது, எங்கேயும் போகவும் முடியாது. இத்தனை பேர் வந்து கரெக்டாக அந்த ட்ரம்மை எடுத்து விட்டதும் ஒரே ஓட்டமாக எல்லாரும் ஓடிட்டாங்க. திடீர்னு யார் மேலேயாவது கரடி பாஞ்சிடக்கூடாதுல்ல, அதனால தான். அடுத்த செகண்ட் யாருமே பக்கத்தில் இல்லை பாருங்க. அது வரைக்கும் இருட்டில் இருந்த கரடி திடீர்னு வெளிச்சத்தை பார்த்ததும் எங்கே ஓடுறது அப்படின்னு தெரியாம திசை தெரியாம ஓடி இருக்கு. இதே மாதிரி எப்போதுமே பழக்கப்படாத குதிரைக்கு பக்கத்துல போறது அவ்வளவு நல்லது இல்லை. இந்த குதிரைக்கு ரொம்ப பக்கத்துல போய் கடைசியில அதுகிட்ட இந்த அளவுக்கு காயத்தை வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. இங்க இந்த வீடியோல கார்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு கவருக்குள்ள ஏதோ அசைகிற மாதிரி தெரிஞ்சுது. கவருக்குள்ள என்னதான் இருக்கும் அப்படின்னு காரை நிறுத்தி வெளியே வந்து எட்டி பார்த்தாங்க. அது ஒரு கருப்பு நாய் கருப்பு கவர்ல கட்டி ரோட்ல விட்டுருக்காங்க. திரும்ப அதை திறந்து பார்த்து வீட்டுக்கே கொண்டு போயிட்டாங்க. திடீர்னு ரோட்ல இப்படி ஒரு சம்பவத்தை பார்த்து கடைசியில் அவங்களுக்கு ஒரு பரிசு தான் கிடைச்சது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பொதக்குழி மாதிரி இருக்கிற அந்த மண்ணுக்குள்ள மாட்டிக்கிட்ட ஒரு கம்பளி ஆடை தான் பாக்குறோம். இந்த ஆடை வெளியே கொண்டு வரதுக்கான வேலையில தான் இறங்கியிருக்கிறாங்க. அது வேகமா ஓடி வந்ததுனால இப்படி எடறி உள்ள விழுந்துடுச்சு. அதோட தலையே உள்ள போயிடுச்சு. இவ்வளவு தூரம் இழுத்து கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் தலையே வெளியே வந்திருக்கு. யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா அப்படின்னு ஒரு நிலைமை தான். சரியான நேரத்துல பார்த்ததுனால அது தப்பிடுச்சு. எல்லா இடமும் புல்லுக்காடா இருக்கிறதுனால ஏதாவது புதக்குழி இருந்தா கூட தெரியாது. இப்படிதான் அங்க இருக்கிற எல்லா ஆடுகளும் ஓட்டமா ஓடிட்டு இருக்கு. ஓடுற வேகத்துல எங்கேயாவது விழுந்துருது. அடுத்தது இங்க இந்த வீடியோல முதலைக்கே ஸ்நாக்ஸ் ஊட்டிட்டு இருக்கிற ரொம்ப வித்தியாசமான ஒரு காட்சியை தான் பாக்குறோம். பாக்குறதுக்கே நம்ப முடியல. ஒரு பெரிய ஆத்துல இந்த முதலை இருக்கு. இந்த ஆத்துல தான் எவ்வளவு மீன்கள் இருக்கும். ஆனாலும் இவரு மீன்களை பிடிச்சி இந்த பக்கெட் நிறைய வச்சு திரும்ப அதை முதலைக்கு கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஆசைக்கார ஆளா இருப்பாரு போல. மீனுன்னு நினைச்சு கையை கவ்வி எடுக்காத வரைக்கும் சரிதான். இதே மாதிரி இங்க இந்த வீடியோல அணைக்கட்டு பக்கத்துல வந்து மீனை பிடிக்கலாம் அப்படின்னு வலையோடு ரெடியா இருந்திருக்கிறாங்க. ஆனா வந்த மீன்களுக்கு முன்னாடி தாக்கு பிடிக்கவே முடியல.
ஒரு மீனும் இடி மாதிரி வந்து விழுந்திருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் திரும்பி பார்த்தவர் கொஞ்சம் உறைஞ்சு தான் போய் நின்றுட்டாரு. ஏன்னா ஊருக்குள்ளே இப்படி ஒரு காண்டாமிருகம் நடந்து வரும்னு அவர் நினச்சி கூட பார்க்கல. ஒரே ஓட்டம் தான். எங்கேருந்தோ தப்பி ஊருக்குள்ளே மெதுவாக நடந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் எல்லாருக்கும் ஓட்ட காட்டின விலங்குகளை தான் பார்க்குறோம். எங்கள் நடு ரோட்டில் வேக வேகமாக ஓடிட்டு இருக்கு ஒரு ஒட்டகம். இந்த ஒட்டகத்தை சமைக்கிறதுக்காக தயாராக வச்சிருந்திருப்பாங்க போல. கடைசியில் அதையே துரத்தி பிடிக்க வேண்டியதாயிடுச்சு. எங்க இந்த வீடியோவில் மாடு ஒன்று அமைதியாக படுத்திருந்தது. இந்த மாடு எழுப்பி விட்டு பேசுறதுக்குள்ள அது ஒரே ஓட்டமாக ஓடிடுச்சு. ரோட்ல யாராவது வந்துடக்கூடாது அப்படின்னு இவரு பின்னாடியே ஓடி இருக்கிறாரு. இங்க எல்லாரும் பேசிட்டு உட்காந்துருந்த இந்த இடத்துல திடீர்னு 2-3 மாடுகள் வந்திருந்தது. மாடு பார்த்ததும் எல்லாரும் ஏணிப்படியில ஏறிட்டாங்க. ஆனா ஒரு நிமிஷம் கூட ஆகல, திரும்பி போன மாடு மறுபடியும் இவரை பார்த்து ஓடி வரவும் கட்டில போட்டுட்டு எல்லாரையும் போல இவரும் ஏணியில ஏறிக்கிட்டாரு. மாடு முன்னாடி நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்கா நின்னுறலாம் அப்படின்னு நினைச்சா அது நடக்கிற கதையா? ஏதோ கட்டில் இருந்ததுனால கொஞ்ச நேரம் சமாளிச்சோம் அப்படின்னு நினைச்சிட்டு ஆள் வேகமா ஓடிட்டாரு. இதே மாதிரி தான் இங்கேயும் எதிர்பாராத நேரத்துல ஒரு மாடு வந்தது. நல்ல வேளை குறுக்க அந்த பொருள் இருந்ததுனால சுத்தி சுத்தி வந்துட்டே இருந்தாரு. கடைசியில ஒரு கட்டத்துல இவரை நெருங்கவே முடியல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட மாடு இந்த பொருள் தானே தடங்களா இருக்குது அப்படின்னு அதையே சேர்த்து தூக்க ஆரம்பிச்சிருக்கு. எப்படி உள்ள புகுந்து வந்திருக்கு பாருங்க. ஆள் கன பொழுதுல இந்த பக்கமா நகர்ந்து தப்பிச்சிட்டாரு. ரொம்ப அதிர்ஷ்டமான நேரம் தான் இது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இவருக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனை பேசுறதுக்கு விருப்பம் இல்லை. ஃபோனை ஆன் பண்ணி விட்டுட்டு பாத்திரத்தை அதுக்கு மேலே வச்சு ஒரு கரண்டி வச்சு நல்லா நச்சு நச்சுன்னு தட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அந்த பக்கத்துல இருந்து இதை யார் கேட்டுட்டு இருக்கிறாரோ அவரோட காது நிலமை தான் என்ன. இதையே ஒரு 4 தடவை பண்ணுனா அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுறதுக்கே யோசிப்பாங்களாம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப குறுகலான அந்த பாட்டில் எல்லாம் கழுவுறது ரொம்ப சிரமமான வேலை தான். ஆனால் அதை ரொம்ப ஈஸியாக செய்கிறது தான் பார்க்குறோம். இங்கே ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுத்துகிட்டு இந்த பக்கத்தில் மேக்னெட் வச்சிருக்கிறாங்க. இந்த காந்தத்தோட உதவினால அது ரொம்ப ஈஸியாக எல்லா பக்கத்துலையும் நல்லா தேய்ச்சி கொண்டு வந்துடுது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப வித்தியாசமான சம்பவத்தை தான் பார்க்குறோம். இங்கே மீன் பிடிக்கிறதுக்காக ஒரு வலையை மாட்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த வலையில் எந்த மீனுமே மாட்டலை. கடைசியில் இந்த வாத்து பாருங்க, அதுவே ஒரு மீனை கொண்டு வந்து இந்த வலையில சிக்க வச்சிருக்கு. மீன் கிடைச்சதை நினச்சி இவர் சந்தோஷப்படுறதா இல்லை வாத்து மாட்டி விட்டுடுச்சு அப்படின்னு மீன் கவலைப்படுறதா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான நம்ப முடியாத இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.